கடந்த பதினைஞ்சு நாட்களாகவே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான இராணுவ மோதல் தொடங்கியிருக்கு. போர் அப்படின்னு வந்துட்டாலே நம்ம சொந்த நாட்டை வந்து ஆதரிச்சே ஆகணும்னு ஏதாவது கட்டாயம் இருக்குதா? இந்த போர்னால பாதிக்கப்படுறது பயங்கரவாதிகளா இல்லை சாதாரண மக்களா? ஆபரேஷன் சிந்தூர் இன்னைக்கு அதிகாலையில் தொடங்கி இருக்குது. அது குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த பதிவு குறித்து உங்களுடைய கருத்து என்ன மாதிரி இருந்தாலும் அதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அதுக்கு விளக்கம் அளிக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க நண்பர்கள், தெரிஞ்சவர்கள் எல்லாருக்கும் சொல்லி அவங்களையும் பார்க்க சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இன்னைக்கு அதிகாலையில் ஒன்னே முக்கால் மணிக்கு ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பேரில் ஆக்கிரமிப்பு காஷ்மீர், பாகிஸ்தான் பகுதிகளில் இந்தியா ஏவுகணை தாக்குதல் வந்து நடத்தியிருக்கு. கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல், அதுக்கு பதிலடியாக தான் இந்த தாக்குதல் வந்து நடந்திருக்குது. கடந்த பதினஞ்சு நாட்களாகவே இது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று தான். போர் பதட்டம் வந்து தொடர்ச்சியாக ஏற்படுத்தப்பட்டுக்கிட்டே தான் இருந்தது. அந்த வகையில் இன்னைக்கு காலையில் பாகிஸ்தானில் இருக்கிற பஹாவல்பூர், முரித்கே, முசாஃபராபாத், கோட்லி அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒன்பது நிலைகளை குறி வச்சு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இப்போ இது வந்து ஒரு போர் நடவடிக்கை இல்லை, ஒரு துல்லிய தாக்குதல் மாதிரி பயங்கரவாத முகாம்கள் மீது, அதனுடைய தலைமையகங்கள் மீது தாக்குதல் தொடுத்திருக்கிறோம். பயங்கரவாதிகளை அழிக்கிறதுனுடைய ஒரு கட்டமாக இந்த நடவடிக்கை இருக்குது அப்படிங்கிறது இந்தியாவுடைய விளக்கமாக இருக்குது. ஆனால் பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷாபாஸ் ஷெரீப் அவர் இந்தியா எங்கள் மேலே போரை திணிச்சிருக்குது, நாங்கள் இதுக்கான பதிலடி கொடுப்போம், எங்களுடைய எதிரியை எப்படி கையாளணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவர் பதில் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி பாகிஸ்தானுடைய இராணுவ அமைச்சர் காஜா ஆஷிஃப் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்தியா வந்து குடிமக்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். உலகத்தினுடைய பல நாடுகள் வந்து இந்த தாக்குதல் குறித்து கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அமெரிக்கா வந்து இந்த தாக்குதல் வந்து வெட்கக்கேடானது, இது உடனே முடிஞ்சிரும், பெரிய அளவுக்கு போகாது அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா தெரிவிச்சிருக்குது. ஐநாவுடைய பொதுச் செயலாளர் குட்ரஸ் அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இன்னொரு போரை, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போரை வந்து உலகம் தாங்காது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. சீனா வந்து கிட்டத்தட்ட பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்குது. ரஷ்யா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவுடைய பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐரோப்பிய ஒன்றியம் அப்படிங்கிறது இந்த போரினுடைய விளைவுகளை கருத்தில் கொண்டு ரெண்டு நாடும் வந்து அமைதியாக போகணும் அப்படின்னு சொல்லியிருக்குது.
இந்த மாதிரி பல நாடுகளும் கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த தாக்குதல் அல்லது போர் எவ்வளோ நாளைக்கு நீடிக்கும் அப்படின்லாம் தெரியலை. இது ஒரு தாக்குதலாக குறுகிய காலத்தில் முடிஞ்சிரும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறோம். ஆனால் ஒருவேளை இது போராக ஒரு மாதத்துக்கு மேலே நீடிச்சது அப்படின்னா அதனுடைய விளைவு வந்து கடுமையாக இருக்கும். பாகிஸ்தானும் இந்தியாவும் இருக்கிற இன்றைய பொருளாதார நிலையில் இப்படி ஒரு போர் அப்படிங்கிறது வந்து ரெண்டு நாட்டையுமே வந்து பாதிக்கக்கூடியது தான். பாகிஸ்தான் கிட்டத்தட்ட நிலை குலைஞ்சு போகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் இந்தியாவும் வந்து கடுமையாக பாதிக்கப்படும். பன்னாட்டு தொழில் வளர்ச்சி நிதியம் இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் வந்து இந்தியா ஒரு வளர்ந்து வரும் நாடு அப்படின்னு சொல்லி மதிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் அடுத்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து ஆறு புள்ளி மூணு அளவில் இந்தியாவுடைய வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அந்த காலத்தில் தான் இப்போ அந்த போர் வந்து தொடங்கி இருக்குது. இது நிச்சயமாக அந்த வளர்ச்சியில் எதிரொலிக்கும், இந்த வளர்ச்சி குறையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த போர் நடவடிக்கைகளால் இந்தியாவில் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சராசரியாக ஒரு நாளைக்கு ஐயாயிரம் கோடி அப்படிங்கிற அளவில் இராணுவ செலவுகள் வந்து இருக்கும். வெளி வெளிநாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய முதலீடு அது வந்து சற்றேறக்குறைய ஒரு நாளைக்கு எண்ணூறு கோடி அப்படிங்கிற அளவில் அதனுடைய இழப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி மதிப்பிடுறாங்க. இதை விட அஞ்சு மடங்கு அதிகமாக உள்நாட்டில் உள்ள விற்பனை, சுற்றுலா, இந்த மாதிரியான வருவாய் இழப்புகள் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி வரைக்கும் மதிப்பிடுறாங்க. சற்றேறக்குறைய இந்த போர் வந்து மூணு வார காலம் நீடிச்சது அப்படின்னா இந்தியாவுடைய இழப்பு அப்படிங்கிறது வந்து சற்றேறக்குறைய ரெண்டு லட்சம் கோடி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி மதிப்பிட்டிருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு சரி, இதில் கூடுதல் குறைவு இருக்குமா அப்படிங்கிறது வந்து அந்தந்த நிபுணர்களுடைய ஆய்வுக்கு உட்பட்டது. ஆனால் இந்த செலவுகள்லாம் எப்படி ஈடுகட்டப்படும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான கவலை. போர் அப்படின்னு வந்தோடனே சமூக ஊடகங்கள்லாம் பார்த்தோம்னா உற்சாக வெள்ளம் கரை புரண்டு ஓடுற மாதிரி இருக்குது. இந்தியா வந்து பதிலடியை தொடங்கிடுச்சு, தன்னுடைய பெருமையை நிலைநாட்டிருச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய செய்திகளை வந்து பார்க்க முடியுது. ஆனால் இந்தியாவுடைய தென்பகுதியில் ஒரு ஐபிஎல் கிரிக்கெட் மேட்ச் நடக்கிற மாதிரி இந்த மனோநிலை வந்து வெளிப்படுது. ஆனால் பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்களான குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப், காஷ்மீர் இந்த மக்களுக்கு, இந்த மாநிலத்தில் உள்ள மக்களுக்கு இந்த போர் செய்தி அப்படிங்கிறது வந்து எவ்வளவு வேதனையும் இழப்பையும் கொண்டு வரும் அப்படிங்கிறது கவனத்துக்குரியது. இப்போது இப்படி இந்த மாதிரி மக்களுக்கு இழப்பு, செலவு, வளர்ச்சி குறையும், வருமானம் குறையும் இப்படிலாம் சொல்கிறதன் மூலம் பகல்காம் மாதிரியான தாக்குதலை நீ ஏற்றுக்கிறியா?
அதை சரின்னு நினைக்கிறியா? அதுக்கு பதிலடி கொடுக்க வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை கூடும். ஆனால் இதை எங்கேருந்து தொடங்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயங்க. இப்படி ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்ததுன்னா எப்படி நடந்தது, என்ன குறைபாடு, எப்படி ஒரு எல்லையிலிருந்து இரநூறு கிலோமீட்டர் தாண்டி வந்து ஒரு தாக்குதல் நடத்திட்டு யாரையும் பிடிக்க முடியாமல் திருப்பி அவங்க போயிருக்கிறாங்க அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய தவறு. அப்போ இந்த தவறுக்கு யார் பொறுப்பேற்பது, இந்த தவறு எப்படி நடந்தது, அதை கண்டுபிடிச்சு அந்த தவறை இனி எதிர்வரும் காலத்தில் அது நடக்காமல் தடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி என்ன முயற்சி இப்போ இந்த பதினஞ்சு நாளில் நடந்திருக்குது அப்படின்னா அப்படி எதுவும் நடக்கலை. குறைஞ்சபட்சம் இப்படி ஒரு தவறு இருக்குது, அதுக்கு நாங்கள் பொறுப்பேற்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கூட வரல. சரி, இதை செஞ்சது யாரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. லஷ்கர் இ தொய்பா, டிஆர்எஃப், அதை பின்னின்று இயக்கிற பாகிஸ்தான், இவங்கெல்லாம் வந்து காரணமாக சொல்லப்பட்டது. ஆனால் அவங்க எல்லாருமே வந்து அதை மறுக்கிறாங்க. பாகிஸ்தான் மறுத்திருக்குது, லஷ்கர் இ தொய்பா மறுத்திருக்குது, டிஆர்எஃப் வந்து முதல்ல பொறுப்பேற்றுட்டு இல்லை அது வந்து எங்கள் இணையத்தை யாரோ பிளாக் பண்ணி செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பக்கம். ஆனால் என்ன ஆதாரம், என்ன சான்றின் அடிப்படையில் நம்ம பாகிஸ்தானை குற்றம் சாட்டுறோம் அப்படிங்கிற தெளிவு வேண்டாமா நமக்கு? பாகிஸ்தான் அப்படியான ஒரு நாடு தான், அதை மாற்றுக்கிறது ஒன்றும் இல்லை, அதை அவங்களே ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கடந்த காலத்தில் நாங்கள் அமெரிக்காவுக்கு ஆதரவாக பல தீவிரவாத நடவடிக்கைகளை வந்து ஊக்குவிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு பக்கம். ஆனால் குறிப்பிட்ட இந்த தாக்குதலுக்கு அவங்க தான் காரணம், அவங்க தான் தூண்டி விட்டாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் எந்த சான்றும் வந்து கொடுக்கப்படலை. அதே நேரம் வெளிநாட்டிலிருந்து எல்லை கடந்து எப்படி இந்தியாவுக்குள்ள ஒரு தாக்குதல் நடந்ததோ அதே மாதிரி உள்நாட்டு மக்கள் மேலே ஒரு தாக்குதல் நடந்தது. மத பிளவுவாத நடவடிக்கை மூலம் அந்த தாக்குதல் வந்து மக்கள் மேலே நடத்தப்பட்டது. அந்த தாக்குதலுக்கு இது பதில் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த தாக்குதல் வந்து நடத்தப்பட்டது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இப்போ நடத்துக்கிற நடத்தியிருக்கிற இந்த இராணுவ தாக்குதல் நடவடிக்கை அந்த தீவிரவாதிகளை, அந்த பயங்கரவாதிகளை எப்படி அழிக்கும், இனிமேல இது போன்ற தாக்குதல்கள் நடக்காத வண்ணம் இந்த தாக்குதல் வந்து எப்படி பாதுகாப்பு அளிக்கும், நாளைக்கு தீவிரவாதிகள் மீண்டும் வந்து தாக்க மாட்டாங்க அப்படிங்கிறத இந்த இராணுவ தாக்குதல் வந்து எப்படி உறுதிப்படுத்தும், இதுக்கு ஏதாவது பதில் இருக்குதா அப்படின்னா அப்படி எதுவும் இல்லை. அப்படி இருக்கும்போது பகல்காமில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்துனாங்க, அதனால நாங்கள் இதை நடத்துகிறோம், இது எங்களுடைய நாடு, இந்தியா வந்து பதிலடி கொடுக்குது, இது ஒரு நாட்டுப்பற்று அப்படிங்கிற மாதிரி கட்டியமைக்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதையெல்லாம் கேள்விக்குள்ளாக்கணும் அப்படிங்கிறது தான் சொல்லுளியோட விருப்பமாக இருக்குது. ஒரு நாடுன்னா அந்த நாட்டினுடைய அரசு, நிர்வாக பொறுப்பேற்றிருக்கிற அரசு செய்கிற அனைத்து விஷயங்களையும் கேள்விக்கிடமற்ற முறையில் அந்த நாட்டில் உள்ள மக்கள்லாம் அப்படியே ஏற்றுக்கணும். அப்படி ஏற்றுக்கிறதுக்கு பேர் தான் நாட்டுப்பற்று அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படி இல்லைங்க. மெய்யான நாட்டுப்பற்று அப்படின்னாலே அந்த நாட்டினுடைய நிர்வாக பொறுப்பேற்றிருக்கிற தலைமை என்ன செய்யுது, எப்படி செய்யுது, அதுக்கான விளக்கம் கூறுற கடமையும் அதிலிருந்து கிடைக்கிற தெளிவு இருக்கே, அந்த தெளிவிலிருந்து அந்த நாட்டின் மீது வைக்கிற பற்றார்வம் இருக்கே, அதுதான் மெய்யான நாட்டுப்பற்றாக இருக்குமே தவிர இந்த மாதிரியான உணர்ச்சி வேகத்தில் பொங்கி எழுதுறதுக்கு பேர் நாட்டுப்பற்று இல்லை அப்படிங்கிறது தான் சொல்லுளியோட கருத்து. இது சரியா தப்பா அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். மாற்று கருத்து இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் பதிவு பண்ணுங்க. நம்ம தொடர் உரையாடலுக்கு உட்படுத்துவோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி.